பட்டு யார் அது கத்துறத பாப்பா. இன்னைக்கு என்னோட உதவி இல்லாமலே நீ எல்லாம் செய்கிற.
எஸ்.
ம், அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படி இல்லை, சோறு வடிக்க சொன்னேன், கொலைய விட்டுட்ட.
என்ன பண்ணுறது, எங்கள் வீட்டில் எல்லாமே எங்கள் அம்மா எங்கள் பொம்பளை எல்லாம்
ம் ரொம்ப பண்ணாம. ஆ நீ ஹெல்ப் பண்ணவே மாட்ட, ரொம்ப பண்ணாத, பொய் சொல்லாத.
ரொம்ப பண்ணாதே. இன்னைக்கு இப்படித்தான் சொல்லுவா. இன்னைக்கு இந்த விறகு இருக்க சொல்கிற, நாளைக்கு வந்து வடிக்க சொல்கிறேன், நாளைக்கு அரிசியை போட்டு அப்படியே சோறாக்க சொல்லிடுவாடி. எனக்கு தெரியாது.
ஏன் நீ வீட்டில் இருக்கும்போது பிரியாணிலாம் செஞ்சிருக்கீல?
ஆ செஞ்சேன், அதுக்காண்டி.
எனக்கு ஒரு தடவையா செஞ்சு கொடுத்துருக்கியா?
ம்,
கொண்டாந்து கொடுத்த பிரியாணி செஞ்சோம்னு கொண்டாந்து கொடுத்த, ஆனா அது பிரியாணி இல்லை, அது வெறும் சோறு குஸ்கா.
அப்புறம் என்னது அது? உஸ்கா. என்ன பண்ணுறது, கறியை பண்ணால் மாதிரி திண்டு விட்டாங்க.
வீடெல்லாம் ஒரே ஊர் தான் எங்கள் ஊர்லாம்.
ம்,
அவங்க வீடு வந்து ரோட்டுக்கு அந்த பக்கம், எங்கள் வீடு ரோட்டுக்கு இந்த பக்கம். அவங்களுக்கு கிழக்க, நாங்கள் மேற்க. என்னப்பா ரொம்ப வெந்துடாம. ஐயோ கறி போச்சே, கறி வெந்து போச்சோ.
நீ அதுக்குன்னு இந்த மாதிரி வச்சா சுற்றி சுற்றி வாட்டணும்டி.
ம் ஒன்றும் அளவுக்கு வர தெரியாது, நீ நல்லா சூப்பராக வாட்டுவ.
இந்த ரெக்கட்டையை லைட்டாக பிடிச்சிக்க கையில், ஒரு ரெக்கட்டையை நீ ஃபஸ்ட்டு விரி விரிச்சு பண்ணணும்.
சுடுதுப்பா.
இப்படி பண்ணக்கூடாது முன்னாடி.
ம்
சரி என்ன எப்படி?
பாட்டுறியா?
சரி நான் வாட்டுறேன் கொண்டா.
வேண்டாம். ஏ செம்ம. ஆ
காற்று வேறு சுற்றி சுற்றி அடிக்குது பஸ்.
ம்
அதான் வந்து
தலை இந்த பக்கம் தெரியுற மாதிரி வை பார்ப்போம். ம்
சத்தியா
ஐயோ அப்படியே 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 அதை உரிக்கணுமே.
உரிச்சிருவோம்.
கண்ணங்கரேன்னு இருக்கு கோழிக்கு காலு.
ம், கருங்கோழி கிராஸாக இருக்குமோ பஸ்ஸு?
நாட்டுக்கோழி இல்லையா அப்போ அது
ஏய், நாட்டுக்கோழியோட கருங்கோழி எண்பதுல ரொம்ப சத்துல.
சத்தோ? ஆ
ஆனால் அது கறி கூட கருப்பாக தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் இது வீடியோவில் பார்த்துருக்கேன்.
ம், ஏ நாட்டுக்கோழி தான்.
ம் பிராய்லர் இல்லை, அது வரைக்கும் ஓகே.
உன்னோட பிராயில தான் நீ சாப்பிடுவ.
எனக்கு பிடிக்கும். ஆனா இங்கே உட்காந்து சமைச்சிடவா?
உனக்கு பிடிக்கும்.
உங்கள்கிட்ட கொஞ்சம் நல்லா ம் காற்று நல்லா அடிக்குது.
ஆமாம் பஸ், வெயில இருக்கு. வெயில செத்த நேரம் கூட நிற்க முடியல, எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு.
ம்
சரி இப்படி கஷ்டப்படுறாளே அப்படின்னு.
வீட்டுக்குள்ள சமைக்கிறதுக்கு வெளியே சமைச்சிடலாம்ப்பா. விறகு மட்டும் கொஞ்சம் துண்டு துண்டா வெட்டி கொடுத்தா பார்த்து பார்த்து சூப்பர். அப்படியே உரிக்கணும். உரிச்சு அப்படியே தோப்பையா வந்துடும். காலும் வந்துருச்சு. தெரியுதான் தெரியல, இங்க பாருங்க. ஓ அந்த காலோட இது அப்படியே உறிஞ்சு வந்துருச்சா? அதை அப்படியே போட்டு வெட்டி போட்டு சமைக்க வேண்டியது. இதை சமைக்கக்கூடாது, காலை தான் சமைக்கணும். பிஞ்சிருச்சு. முட்டை இருக்கோ எங்க காட்டு?
முட்டை தர உண்மை
நான் வெட்டுறேன், வெட்டி தந்துடுறியா அப்பனா?
இல்லை, நீ தான்
நீ ரொம்ப பண்ண இதே சாக்கணும், என்னை போட்டு பாடா படுத்தாத.
ஒன்றும் இல்லடி. எங்க அப்புறம் வா.
சரி, நான் எனக்கு வெட்ட தெரியும் சொல்ல விட்டேன்.